ரெண்டு பேரு நண்பர்கள் வந்து அப்படியே வழிய வந்து நிற்கிறாங்க அப்படி வழிய வந்திருக்கும் போது ஒரு கோயில் தென்பட்டது அதுவும் சிவன் கோயில் அதுல ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க அப்படின்னா ஒருத்தர் சொல்ற அப்படியே சிவன் கோயில் இருக்குது போய் கும்பிட்டு வரலாம் வாடா அப்படின்னு கூப்பிடுறாங்க அதுக்கு இன்னொருத்தர் சொல்றான் சாமி தானே சரி பரவாயில்ல நீ போய் கும்பிட்டு வா எனக்கு சாமினா அவ்வளவு வேலை நம்பிக்கை இல்ல அதனால நான் இங்கே இருக்கிற நீ போய் கும்பிட்டு வா அப்படின்னு சொல்ற அப்படி சரிப்பா நான் வருவா இல்லையே இங்கே ஏறு நான் போய் சாமி கும்பிட்டு வரேன் அப்படின்றாபடி அவன் கோயிலுக்கு போற அப்படி கோயிலுக்கு போனோம்னா கீழே தலையை குணியும் போது லேச தலையில அவனுக்கு அடிபட்டுருது ரத்தமும் வந்துடுது சரி என்னடா அது நம்ம இப்படி கோயிலுக்கு வரும்போது நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு மன வேதியோட சாமி கும்பிட்டு அவன் வெளியே வர அப்படி இங்க வெளியே இருந்த நண்பன் என்ன செய்யறான் அப்படின்னா சரி அவன் வரலையும் நம்ம சும்மா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த பெருவிரில கால இப்படி மண்ண இருக்கிறான் அவனுக்கு என்ன கிடைக்குதுன்னா ஒரு தங்க காசு கிடைக்குது அவனுக்கு சரி இவனும் வரான் கோயிலுக்கு போனவனும் வரான் வந்து பார்க்கும்போது நண்பா நான் கோயிலுக்கு போனேன் ஆனா இப்படி குனியும் போது அந்த கோயில அடிபட்டு ரத்தம் வந்துருச்சு அப்படின்னு சொல்றான் நீ கோயிலுக்கு போன உனக்கு அடிபட்டு ரத்தம் வந்துருச்சு நான் கோயிலுக்கு போல நான் இங்கேதான் இருந்தேன் பொழுதுபோக்க காலை வந்து இப்படி மண்ணை சுரணி இருந்தேன் எனக்கு ஒரு தங்க காசு கிடைச்சிதுரா அப்படின்னா அப்படியா அப்படின்றா அப்படின் என்ன இது கடவுளுடைய சோதனையா என்னப்பா தம்பி பேரும் நண்பர்கள் வர வழியில தென்பட்டது கோயில் மேல நம்பிக்கை இல்ல சரி நான் கும்பிட்டு வரேன் நீ இங்க யாரும் சொன்ன நானு நான் கோயிலுக்கு போயிட்டு கும்பிடும் எனக்கு தலையில பேச அடிபட்டது ரத்தம் வந்தது கும்பிடாதே நண்பனுக்கு தங்க காசு கிடைச்சது இது என்ன சாமி இது கொடுமை இது அப்படின்னு கேக்குறாடி ஒண்ணு இல்லப்பா இந்த நேரத்துல நீ கோயிலுக்கு போகாத இருந்தா உன் தலையே போயிருக்கும் உன் உயிருக்கு ஆபத்து வந்திருக்கும் அதனால நீ கோயிலுக்கு போனதுனால இந்த பெரிய ஒரு ஆபத்து வந்து ஒரு சின்ன சா போயிடுச்சு அப்படின்னு சரி சாமி அவருக்கு வந்து இப்ப தங்க காசு கிடைச்சிருக்கு அது என்ன நியாயம் அப்படின்ட்டு அப்படி ஒண்ணு இல்லப்பா அவனுக்கு கிடைக்க வேண்டிய ஏழு கொப்பர பணம் இந்த நேரத்துல அவனுக்கு கிடைச்சிருக்கணும் அவன் கடவுளை அலட்சியமா செஞ்சதுனால அவனுக்கு கிடைக்க வேண்டிய பலன் கிடைக்கல அதனால ஒரே ஒரு தங்க காசு தான் கிடைச்சிது அப்படின்னு சொல்ற அப்படி அந்த சிவன் அடியார் சரி சாமி ரொம்ப நன்றி சாமி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு வராங்க நம்பினா கெடுவதில் நான் நான்கு மறை தீர்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க கடவுளை எவனும் நம்புறானோ கண்டிப்பா கைவிட மாட்டான் மழை போல ஒரு கஷ்டத்துல பணி போல நீக்கிறோம் அதுக்கு உதாரணம் இந்த கதையே ஆகும் ஆனா நம்பாதவனுக்கு எவ்வளவு பெரிய செல்வம் இருந்தாலும் அவனுக்கு அது கை கூடாது அதனால நம்பினார் கெடுவதில் அது யாரா இருந்தாலும் சரி ஏழை இருந்தாலும் சரி பணக்கார இருந்தாலும் சரி உரைமொழி இருந்தாலும் சரி தாழ்மை இருந்தாலும் சரி உயரத்தில் இருந்தாலும் சரி எப்பேற்பட்ட இருந்தாலும் சரி ஒருத்தர் நம்பிக்கை ஒரு கடவுளை கும்பிடறான் அப்படின்னா கண்டிப்பா கைவிட மாட்டார்